ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி உலகக்கோப்பையை வென்றாங்க. வென்றுட்டு இந்தியாவுக்கு வந்து பயங்கரமாக செலப்ரேஷன்லாம் பண்ணிவிட்டு இப்போ எல்லாமே முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியனின் அதிரடி ஓப்பனரான டிராவிஸ் Head பார்த்தீங்கன்னா இந்திய அணி குறித்தும் இந்திய அணி ரசிகர்கள் குறித்தும் சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். டிராவிஸ் Head, ஆமாங்க, அவர் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அணி ரொம்ப வலுவாச்சு இந்த உலகக்கோப்பையில், கண்டிப்பாக எங்களுக்கு சவாலான அணியாக இந்தியா இருக்குன்னு நினச்சோம். கண்டிப்பாக அவங்க என்ன குரூப் ஸ்டேஜ்லேயே எங்களை சூப்பராக வீழ்த்திட்டாங்க. இந்த உலகக்கோப்பை வென்றதுக்கான தகுதி இருக்க அணின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். அவங்க பேட்டிங், போலிங், ஃபீல்டிங்னு சொல்லிட்டு ரோ எல்லாத்துலேயுமே செம சூப்பராக செயல்பட்டாங்க. அதனால தான் அவங்களோட வெற்றிக்கு, இந்த கடின உழைப்புக்கு இந்த வெற்றின்னு ஒரு பலன் கிடைச்சி உலகக்கோப்பை கிடைச்சிருக்கு. டீமில் பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டிங்கில் சூப்பராக இருக்காங்க, பேட்டிங்லேயும் நல்லா இருக்காங்க, போலிங்கில் எஸ்பெஷலி பும்ரா சூப்பராக போடுறாரு. அந்த இந்திய அணிக்கு ஒரு கீ போலராக இருந்து இந்திய அணி இந்த அளவுக்கு வெற்றிக்கு எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஃபைனல் மேட்ச் நாங்கள் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். மேட்ச்சு ஒரு பக்கம் அப்படியே சவுத் ஆஃப்ரிக்கா கையில் தான் போச்சு. அத்தை ரிட்டன் கையில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தவர் பும்ரா தான். கண்டிப்பாக நான் பும்ராவை பாராட்டி ஆகணும். இந்திய அணி உலகக்கோப்பை ஓடிஐயில் எங்ககிட்ட ஃபைனல் தோத்தாங்க. அதுக்கு ரிவெஞ்சாக இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் அடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம டிராவிஸ் Head முடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரசிகர்கள், இந்தியாவுக்கு இருக்கிற ரசிகர்கள் எந்த நாட்டுக்கு இல்லைன்னு கூட சொல்லியிருக்காருங்க. ஆமாங்க, அவர் சொல்கிற மாதிரி கரெக்டு தான். ஏன்னா உலகக்கோப்பை வென்றது ரெண்டாயிரத்தி ஏழில் ஒரு வாட்டி ஜெயித்தோம். அப்போ கூட இந்த அளவுக்கு ரசிகர் வரல. ஆனால் இப்போ ஜெயிச்சதுக்கு இந்த அளவுக்கு ரசிகர் வந்திருக்குது, ரொம்பவே மகிழ்ச்சி அளிக்குது. இதிலே தெரியுது இந்தியாவில் எந்த அளவுக்கு ஒரு எப்படி இந்தியாவில் எந்த அளவுக்கு ஒரு கிரிக்கெட் லவ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு இதில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் கண்டிப்பாக மேலும் வரும் போட்டியில் நம்ம இந்திய அணி நல்ல உலகக்கோப்பை ஜெயிக்கணுங்க. அமித்ஷா வேறு சொல்லியிருக்காரு, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பு ஜெய் தான் விளையாடுறதுக்கு முன்னே சொன்னார், இந்திய அணி தான் உலகக்கோப்பை வெல்லுன்னு சொன்னார். அதுக்கு ஏற்ற மாரி இந்திய அணி உலகக்கோப்பை வென்று இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, சாம்பியன் ட்ராஃபி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அடுத்து வருது, அடுத்ததான் அதுவும் ரெண்டுமே இந்திய அணி தான் வெல்லுன்னு சொல்லிட்டு முன்கூட்டியே சவால் விடுற மாரி பேசியிருக்காரு நம்ம பிசிசிஐ தலைவர் ஜெய்ஷா. பார்க்கலாம் அவர் சொல்கிற மாரி நடக்குதுன்னு. ஏன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் அடிப்பாங்கன்னு சொன்னாங்க, அடிச்சிட்டாங்க. அதே போல் இதுவும் நடக்குதான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எத்தனை பேர்லாம் இந்திய அணி ரோஹித் சர்மா தலைமையில் மேலும் ஐசிசி உலகக்கோப்பை வெல்லும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.